அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ, ஸ்ரீ குருங்க முனையே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மாயக்கூத்த சுவாமினே நமோ நமஹ. கலியப்தம் 5125, சாலிவாகன சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1199. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் வருஷருது சிம்ம ஆவணி மாதம் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 20 ஆகஸ்ட் 2024. இன்று தேய்பிறை பிரதமை. இரவு மணி 10:59 வரைக்கும் இருக்கு. அதன் பின் துதியை. அவிட்டம் நட்சத்திரம் காலையில 7:54 வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதயம். சித்த யோகம் காலையில 7:54 வரைக்கும் இருக்கு. அதன் பின் நட்சத்திர யோகம் கொஞ்சம் சரியா இல்லை. அதிகண்ட நாம யோகம் பாலவகரணம். இன்றைக்கு ஸ்ராவண பகுல பிரதமை. அப்புறம் காயத்ரி ஜபம் இன்றைக்கு நாம செய்து கொள்ள வேண்டியது. அகசு நாழிகை 30:47, தியாஜ்யம் நாழிகை 21:24. இன்றைய சாரத திதி ஆவணி மாதம் தேய்பிறை பிரதமை. நேத்திரம் 1 ஜீவன், நேத்திரம் 2 ஜீவன் 1. இன்றைய சிம்மலக்ன இருப்பு நாழிகை 4 வினாழிகை 35. சூரிய உதயம் சென்னை சூரிய உதயம் காலை 5:58. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில செவ்வாய் குரு, கர்க்கடக ராசியில புதன், சிம்ம ராசியில சூரியன் சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சந்திரன், வக்ர நிலைமையில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லபடியாக நடந்து முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். அதாவது சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். குடும்பத்தினருக்காக, குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமா இருக்கு. 4ஆம் இடத்துல 2 கிரகங்கள் இருக்காங்க. 3 கிரகங்கள் பார்த்துடுறாங்க செவ்வாயோட சேர்த்து. ஒரு அற்புதமான ஒரு நாள். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் நம்மளால தொடர முடியும். அது மாதிரி ஒரு தைரியமா தன்னம்பிக்கையா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க அணுகலாம், செய்யலாம். ரொம்ப நல்லபடியா நடக்கும். இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நாம சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. அதாவது மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நமக்கு நீங்க பெறுவீர்கள். அது மாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கடன் சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக சரியாயிடும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். மனசு உள்ள ஒரு தெம்பு, ஒரு தன்னம்பிக்கை நமக்கு உண்டாகும். பல விதத்திலும் நன்மைகளை பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாள். உங்களுடைய உடல்நிலையும் சரி, உங்கள் குழந்தைகளுடைய உடல்நிலையும் சரி, கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் பார்த்துக்கணும் இன்றைக்கு. ஏன்னா சந்திராஷ்டமம் நமக்கு போய்கிட்டு இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கணும். ஆனால் ஒரு சில விஷயங்கள், இப்போ உதாரணம் இப்போ தொழில் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். புதிய தொழில் அல்லது புதிய உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே அனுகூலத்தை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிலிருந்து சுலபமாக நம்மளால வெளியில வர முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமி. தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். வீடு மண் மனை சார்ந்த காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். ஒரு தெளிவு, ஒரு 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 விஷன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு ஃபோக்கஸ், அது இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பிற்காலத்தில் நாம் செய்ய வேண்டிய வேலைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் செய்வீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நாள், பயன்படுத்திக்குவாங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேம்பாடு, முன்னேற்றம் அனைத்தும் காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். தைரியமா தன்னம்பிக்கையா எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால அணுக முடியும், செய்ய முடியும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நாள். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எல்லா காரியங்களும் உங்கள் மனதிற்கேற்றாற்போல் நல்லபடியா நடைபெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல், ஒரு திருப்தியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள், சந்தோஷமான நிகழ்வுகள் அது எல்லாமே இன்றைக்கு நடக்கப் பெறுவீர்கள். அது மாதிரி நண்பர்கள், வாழ்க்கை துணை, உறவினர்கள் இவங்களோட இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள் விலகும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா அந்த விஷயத்தை அற்புதமாக ஒரு நல்லா பிளான் பண்ணி அழகாக செஞ்சு முடிப்பீங்க. எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை நிச்சயமான முறையில் மாறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எல்லா காரியங்களிலும் நம்மளால தெளிவான முடிவு எடுக்க முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சதுர்த்த கேந்திரம் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமா இருக்கு. தசம கேந்திரம் நமக்கு ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ஸோ எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும் ஒரு அற்புதமான பலன்கள் இன்னைக்கு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் நம்மளால் இன்னைக்கு எடுக்க முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். எந்த சூழ்நிலையில் உங்களுக்கான ஒரு நல்ல ஆதரவு இன்று கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் ஒரேடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் நமக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக நடக்க போகிறது. பல காரியங்களிலும் ஒரு தெளிவான முடிவுகளை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்கள். தொட்டதெல்லாம் துலங்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு தெம்பு, தன்னம்பிக்கை உண்டாகும்.
ராசிநாதன் மறைஞ்சிருந்தாலும் அவருடைய பார்வை உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே வண்டி வாகன பிராப்தி ஏற்படும். ஒரு குழப்பம் இல்லாமல் தெளிவா இருக்க முடியும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே பல விதத்திலும் நன்மைகள் விளையக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனதுக்கு திருப்தியாக அற்புதமாக உங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம். தடைபட்டு இருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். அது மாதிரி மேற்படிப்பு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியிலேயே சம்பந்தம். எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு இன்று நடக்க போகிறது. பல விதத்திலும் ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். தைரியமா தன்னம்பிக்கையா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க இன்னைக்கு முடிவெடுக்கலாம். அது மாதிரி தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பல விதத்திலும் நமக்கு இன்று ஒரு ரொம்ப அற்புதமாக நமக்கு நடக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமையான உணர்வு என்பது மேலோங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். மீனராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் 12ஆம் இடத்துல செவ்வாயினுடைய சாரம் பெற்று சஞ்சாரம் பண்றார். காலையில் ஒரு 8 மணிக்கு பிறகு பார்த்தோம்னா ராகுவினுடைய சாரம் வாங்குறார். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். பொதுவாக சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். குடும்பத்தாருடைய நல் ஒற்றுமை உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். பல விதத்திலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தெம்பு நமக்கு இன்று உண்டாகும். அனைத்து விதத்திலும் நன்மைகள் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை சம்பந்தமான வாய்ப்புகள் நமக்கு இன்று உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நாம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.